ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஐஸ்கிரீம் குச்சி ரெண்டு எடுத்துக்கோங்க. அதை நம்ம கம் போட்டு அதில் ரெண்டு ரெண்டாக வச்சு ஃபுல்லாக ரெண்டு இதுக்கும் கம் போட்டுக்கோங்க. ஃபுல்லாக கம் அப்ளை பண்ணணும். அதில் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டு ஸ்டிக்லேயும் ரெண்டு ரெண்டு குச்சியாக வச்சு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கம் போட்ட அப்புறம் அதுக்கு மேலே மேலே ஒரு குச்சி கீழே ஒரு குச்சி வச்சுருவோம். அந்த குச்சி ரெண்டும் நல்லா கம்மில் ஸ்டிக் ஆயிடணும். ஸ்டிக் ஆனோன்னா பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஐஸ்கிரீம் குச்சியை ரெண்டாக உடச்சி வச்சுக்கணும். கம் அப்ளை பண்ணிக்கோங்க சென்டரில். இதில் சென்டரில் கொஞ்சம் கம் அப்ளை பண்ணிடுங்க. கீழேயும் மேலேயும் நல்லா கம் அப்ளை பண்ணிடுங்க. கம் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த சின்ன குச்சி இருக்குது இல்லைங்களா, அந்த சின்ன குச்சியை நம்ம இப்போ இதில் ஸ்டிக் பண்ணிடலாம். ரெண்டு சைடும் மேலேயும் கீழேயும் இந்த பாதியாக உடச்சி ஸ்டிக்கை வந்து அப்படியே அங்கே அப்ளை பண்ணி கம் அப்ளை பண்ண இடத்துல நல்லா ஸ்டிக் பண்ணி வச்சிருவணும். அப்புறம் திருப்பியும் அதுக்கு மேலே ஃபுல்லாக கம் அப்ளை பண்ணிடுங்க. மேலேயும் இதுலேயும் அப்படியே கம் அப்ளை பண்ணிட்டு வாங்க. ஃபுல்லாக கம் அப்ளை பண்ணிட்டுருங்க. அப்ளை பண்ணி இப்போ நம்ம வந்து கம் அப்ளை பண்ண இடத்துல இந்த சின்ன ஸ்டிக்கு பாதியாக ஒட்ட வச்சுருக்கோம்ல, அதுக்கு மேலேயே இன்னொரு ஸ்டிக்கையும் ஒட்ட வச்சுக்கணும். ஃபுல்லாக கம்மை ஃபுல்லாக கடைசி வரைக்கும் அப்ளை பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம இந்த மாதிரி இதில் அப்ளை பண்ணிடணும். ரெண்டு பக்கமும் பாருங்கள், ரெண்டு பக்கமும் நம்ம வந்து இந்த ஸ்டிக் அப்ளை பண்ணிடணும். அப்ளை பண்ணி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கார்னரில் ரெண்டு கார்னர்லேயும் மேலேயும் கீழேயும் நாலு பக்கமும் கம் போட்டுட்டு இப்போ இன்னொரு ஸ்டிக் எடுத்து நம்ம அதில் ஸ்டிக் பண்ணிடுவோம். இப்போ இது கொஞ்சம் ஒட்டலை, அதனால் நம்ம வந்து இன்னைக்கு கொஞ்சம் நல்லா கம் காயணும், நல்லா ப்ரெஸ்ஸிங் கொடுத்து நம்ம வைக்கணும் அதில். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ ஸ்ட்ரெயிட்டாக ரெண்டு ஸ்டிக்கு, இப்போ ஸ்லீப்பிங் லைனில் வச்சோம். இப்போ வந்து ஸ்ட்ரெயிட்டாக ரெண்டு ஸ்டிக் எடுத்துகிட்டு இப்போ நம்ம இது என்ன பண்ணிகிட்ருக்கோம்னு பார்த்திங்கன்னா ஒரு photo frame மாதிரி சின்னதாக சிம்பிளாக இப்போ இந்த மாதிரி ஒட்ட வச்சுருங்க. நல்லா கொஞ்சம் அந்த கம் வந்து அதில் ஒட்டி நல்லா காயட்டும். ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா அது நல்லா காஞ்சிரும். நல்லா அந்த கம் அப்ளை பண்ணி நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இதில் நம்ம என்ன கலர் வேணுமோ அடிச்சுக்கலாம். நான் வந்து இந்த ஃபோட்டோ ஃப்ரேமுக்கு அக்கர்லிக் கலரில் எல்லோ கலர்ஸ் எடுத்து ஃபுல்லாக அப்ளை பண்ணுறேன். ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. இதையும் எல்லா பக்கமும் கலரிங் ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக கலர் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணால் கொஞ்சம் ட்ரை ஆக விட்டுறணும் அந்த கலரை. அந்த கலரை ட்ரை ஆக விட்டிங்கன்னா மட்டும்தான் ஈஸியாக நம்ம எடுத்து அந்த ஃபோட்டோவை அதில் இது பண்ண முடியும்.
பாருங்கள், இப்போ அது கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. இதில் நான் சின்னதாக மகா பெரியவாவோட ஃபோட்டோ எடுத்து இதில் ஸ்டிக் பண்ணலான் இருக்கேன். என்கிட்டே இருக்கிற இந்த சின்ன ஃபோட்டோவை இதில் வைக்கிறேன். சிம்பிளான நம்மளோட photo frame ready ஆயிடுச்சு. நம்ம குழந்தைகளுக்கு உங்களுக்கெல்லாம் அவங்க கிஃப்ட் பண்ணோன்னா அவங்களையே இதை செய்ய சொல்லி இதை கிஃப்டாக பண்ணலாம். இதை இன்னும் டெக்கரேட் கூட பண்ணலாம், ஃப்ளவர்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணலாம். இதை ஒரு சின்ன ஒரு simple craft work photo frame. Okay friends, பாருங்கள், நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அவரோட ஃபோட்டோ. அது ஃபோட்டோ ஃப்ரேமில் நம்ம ஸ்டிக் பண்ணியாச்சு. இவ்வளோ தான் நம்ம photo frame. Okay friends, thank you.